ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். துலா லக்கணம் துலா ராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தி என்ற பதிவு தான் இருந்து பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர பத்தாம் பாகமான கடகராசியின் பதிவாகும். ஓகேங்களா? இந்த கடகராசியில் என்னென்ன நட்ச நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய குரு பகவான் எப்படி அந்த இடத்துல பயணித்து அந்த சாரத்தை பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிற அந்த பதிவாகும். இந்த பதிவானது அந்த துலா லக்கணம் துலா ராசிக்காரத்தை பதிவு பார்க்கணும்னு அப்படி கிடையாதுங்க. துலா லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசை குரு புத்தி நடக்குமா லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து நீங்கள் பலனை அடைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா ஒரு ராகு திசைங்க புத்தி பார்த்தீங்கன்னா மூணு கோடி ஆறு கோடி புத்தி. ஓகேங்களா? இப்போ எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குனாக்கா ராகு திசையானது பதினெட்டு ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். அப்போ ராகு திசையில் குரு புத்தியானது உங்களுக்கு எத்தனை ஆண்டு காலம் உங்களுக்கு செ செயல்பாட்டு இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா இரண்டு வருடமும் மூன்று மாதங்களும் ஆறு நாட்கள் வரை செயல்பாட்டில் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர பத்தாம் பாகமான கடகராசி சாரம் இருக்கு பார்த்துடலாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா புனர்பூசம் நாலாம் பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பூசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். ஆயில் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். மொத்தம் ஒம்பது பாதம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ புனர்பூசங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புஷ்கரண மாதம் பாதம், அப்போ தான் வர்க்கோத்த பாதம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இதே இது இங்கே இங்கேயும் அதாவது பார்த்தீங்கன்னா இதில் உச்சம் பெற்று அங்கேயும் உச்சம் பெற்றிருப்பார். அப்போ டபுள் உச்சம் பெறுவார். ஓகேங்களா? அப்போ டபுள் உச்சம் பெற்று இவர் வந்து ராகு ராகு திசை, இவர் டபுள் உச்சம் பெற்று இவர் வந்து மூணு கோடி ஆறு கோடி புத்தி நடத்துகிறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் என்ன பலன் நீங்கள் கேட்டிங்கனாக்கா, கட்டாயமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் நிறைய ஆட்களை போட்டு வேலை வாங்குவோங்க. ஓகேங்களா? அப்போ நிறையா ஆட்களை போட்டு வே வேலை வாங்குவோம், ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்வோம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இடம் விட்டு இடம் மாறுவோம், தொழில் நல்லா பேரெடுப்போமா, நல்லா பேரெடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சுய கௌரவத்தோடு வாழக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு கடன் வாங்குவோங்க. அப்போ அரசாங்க லோனு, தனியார் கடன், ஓகேங்களா? அப்போ தனிப்பட்ட கடன் இதெல்லாம் வாங்குவோம். அந்த கடன்லாம் வாங்கினா இந்த நம்ம காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒரு கணக்கு போட்டு வாங்குவோம். இந்த மாதிரி வாங்கினா தள்ளுபடி ஆனால் ஆகிடும், பேங்கில் வாங்கினா தள்ளுபடி ஆகிடும் அப்படின்னு. அப்போ தள்ளுபடி ஆகுமான்னு கேட்டால் தள்ளுபடி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடையாதுங்க. அப்போ அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா புத்தியில் பார்த்தீங்கன்னா தொழில் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஒன்று வட்டிக்கு வாங்குவோம். என்னதான் எவ்வளோ தான் பணம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா போட போட போயிட்டே தான் இருக்கும், போட போட ரோலிங்லேயே தான் இருக்குமே தவிர நாம் எதுவுமே பார்த்தீங்கன்னா பெருசாக நம்ம எடுத்து பண்ணக்கூடிய அளவில் இருக்குமான்னு கேட்டால் நாம் அப்படி பெருகிட்டே போகிற மாதிரி இருக்குங்க. அதாவது பெருகிட்டே போகிற மாதிரி இருக்கும். அந்த பணங்கிற மோட்டிவ், அந்த வேகம், ஓகேங்களா? அது வந்து உங்களுக்கு மோட்டிவாக போயிட்டுருக்குங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ஒருத்தர்கிட்ட வாங்கி ஒருத்தர்கிட்ட மாட்டி போட்டுக்கிட்டு வாடி பெரட்டி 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 போய்ட்டு போய்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், பெருகிட்டே இருக்கும். ஆனால் உஷாராக சூதானமாக இருக்கணுங்க. ஓகேங்களா? வேலையாட்கள் மேலே மிக மிக கவனம் வேணுங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் ஒரு வளர்ப்பு தாய், ஒரு தாய் மாமன், ஒரு இளைய சகோதர சகோதரி, மாமனார்கிட்ட இவங்ககிட்டலாம் பார்த்தீங்கன்னா சாபத்தை வாங்காமல் அவங்க கூட ஒரு ஆசீர்வாதம் வாங்குறது, அவங்க கூட நல்ல பேர் வாங்குறது, மனசை குளிர வைக்கிறதெல்லாம் வச்சோம்னாவே நம்மளுக்கு சாந்தமாகுங்க. அப்போ வேலையாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாந்தமாக அமைதி பேசி அவங்க ஒன்றா ஹெல்ப் பண்ணாவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான அம்சம் கொடுக்குங்க. ஓகேங்களா? நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்து பூசம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதநாயகி குரு பகவான் ஆட்சி பெற்று அதை உச்சம் பெற்று உங்களுக்கு புத்திநாதன் என்ன பண்ண கொடுப்பா பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ அதாவது என்னென்ன சம்மந்தப்படுதுங்க இந்த இடத்துல பத்தாம் பாவம் சம்மந்தப்படுது, பத்தாம் பாவம் சம்மந்தப்படுது, நாலு அஞ்சு சம்மந்தப்பட்டு அது மேலே மூணு ஆறு பயணிக்குது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேரு புகழ் பட்டப்படி படி படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா உயர்கல்வி நாம் குழந்தைங்களை படிக்க வைப்போம். அது சிலர் வந்து ஜாதகரை உயர்கல்வி படிப்பார், வய வயதாகி படிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அது அதுக்குண்டான செலவு, அதுக்குண்டான கடன், அதுக்குண்டான ஒரு அமைப்பு, அலைச்சல் உளைச்சல் இதெல்லாம் இந்த மாதிரிலாம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட ச சம்மந்தப்பட்ட தொழில், ஒரு குழந்தைங்க சம்மந்தப்பட்ட தொழில், அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாரம்பரியமாக வ வம்ச வம்ச வழியாக செஞ்சுட்டு இருந்த தொழில், இதெல்லாம் செய்ய இதெல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு க ஒரு கலைத்துறை, அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு மா மாந்திரிகம் மந்திரம் பண்ணுறது, அதை மா அந்த மாந்திரிகம் மந்திரம் பண்ணுறது பொருளை நாம் வந்து நாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது, இந்த மாதிரி போ இந்த மாதிரி அமைப்புகள் எதுவோ தொடர போல் நம்ம பண்ணுறதுல ஏதோ ஒரு காரணத்தை தொடர மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்படி தொடும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஒரு சின்ன ஒரு நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கும், நல்ல ஒரு வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அடுத்தது கால கட்டத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை நம்ம வரக்கூடிய பாயிண்ட்டை ஏற்படுத்தி கொடுக்கும். மொத்தத்தில் கடன் இல்லாமல் வேலை ஆட்கள் இல்லாமல் நம்ம இந்த காரியம் நடக்காதுங்க. சரிங்க, எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சார் அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்த சார் என்ன சாரம் இருக்குதுங்க? ஆயுள் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதன் உச்சம் பெற்று என்ன பண்ணுவார், என்ன பலன் அளிப்பார் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ பத்து சம்மந்தப்படுறாங்க. பத்து சம்மந்தப்பட்டு பத்து பத்து பத்தா பாவம் சம்மந்தம் ஒம்பது பன்னெண்டு சம்மந்தப்பட்டு அது மேலே பார்த்தீங்கன்னா மூணு ஆறு அது மாதிரி பயணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது தொழிலுக்காக பார்த்தீங்கன்னாக்கா ஊர் விட்டு ஊர் நீண்ட தூர பயணம், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீக பயணம், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தொழிலில் வந்து யார் பெஸ்ட்டாக பண்ணுறாங்க, யார் அதிக முதலீடு போட்டு பண்ணுறாங்க, யார் பேர் போட நேமோட பிராண்டோட பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஒரு படிக்கிற பட்ட படிப்பாக இருக்கட்டும், அந்த மாதிரி கல்லூரி பார்க்குறது, தொழில் பண்ணுறதாலும் ஒரு ஆர்டர் எடுக்கனாலும் இந்த மாதிரி இடத்த பார்க்குறது. ஓகேங்களா? அப்போ நாமளே பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர் போய் பிரமாண்டமாக ஆரம்பிக்கிறது, இல்லை நம்ம இங்கே சொந்த ஊரில் ஆரம்பித்து ஊர் விட்டு ஊர் ஆர்டர் எடுக்கிறது, அது அது போய் வசியமாக போகிறது வர்றது, அதுக்கு உண்டான வரையும், அதுக்குண்டான கடன், அதுக்குண்டான ஆட்கள், அதுக்குண்டான போகிறது, அதுக்குண்டான இடம் மாற்றுறது, அதுக்குண்டான வீரியம், அதுக்குண்டான பயணம், அதுக்குண்டான தகவல், இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, இது மாதிரி கம்ப்யூட்டர் தொடர்பு, இந்த மாதிரி ஏதோ ஒரு தொடர்பில் அமை அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்கன்னு எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. பயணிச்சு சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.